அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார ராசி பலன் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த வாரத்துக்கு உண்டான ராசி பலன் எத்தகைய பலன் கொடுக்குது என்பதை பார்ப்போம். முதலில் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம், சந்திர பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம். அதேபோல் மற்ற அனைத்து கிரகங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பயிற்சி ராகவே கேதுவே நமோ நம இந்த மந்திரம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரும்போது கிரக பீடை முதல்ல நிவர்த்தி ஆகும். தனு ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த வாரம் உங்க ராசிநாதன் குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து அருமையான பலன் கொடுக்குறார். என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, உங்க மனம் என்ன பேசுதோ, அது உங்களுடைய எண்ணம் என்ன பேசுதோ, உங்க செயல் என்ன காட்டுதோ அது நிறைவேற்றக்கூடிய தன்மை சொல்லலாம். ஏன்னா உங்க ராசியில இந்த வாரத்துல முற்பகுதியில தொடக்கத்திலே உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் கடக ராசியில அமர்ந்து இருக்கிறார். இருப்பினும் அந்த ராசிக்கு பார்க்கக்கூடிய கிரகம் அனைத்தும் சுபத்தன்மை உடையது. உங்க சந்திரனை பார்க்கக்கூடிய கிரகம் அனைத்தும் சுபத்தன்மை உடையவரே. பத்தாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் சூரியன், பதினொன்னாம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிரன், பனிரெண்டுக்கும் ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பது தனு ராசிக்காரர்களுக்கு அருமையான பலன். உங்க ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருந்தால் என்ன வேணும்? திருமணம் வேணும், கொடுத்தாச்சு. குழந்தை வேணும், இந்தா வாங்கிக்கோ, குழந்தையும் கொடுத்துட்டேன். வேற என்ன வேணும்? பணம் வேணும், ஆ அதுவும் கொடுத்துறேன். வேற என்ன வேணும்? பிள்ளைங்க நல்லா படிக்கணும், ஆ அதுவும் கொடுத்துறேன். வேற என்ன வேணும்? எனக்கு வண்டி வாகனம் வேணும், அதுவும் கொடுத்துறேன். வேற என்ன வேணும்? எனக்கு ஒரு வீடு வேணும், அதுவும் கொடுத்துறேன். அப்போ அத்தனை அந்த தனு ராசிக்காரர்கள் வந்து அடையக்கூடிய தன்மை சொல்லும். அத்தனை கிரகம் பலமாக உட்கார்ந்து முயற்சி ஸ்தானத்துல சனி பகவானும் சேர்ந்து ராகு புத பகவான் சேர்ந்து உட்கார்ந்துருக்கனால நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, மௌனமாக இருந்து காரியத்தை சாதிக்கணும். இந்த காலத்துல நீங்க என்ன செய்யணும்? மௌனமாக இருந்து காரியத்தை சாதித்தாலே நீங்க வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை இந்த தனுசு ராசிக்காரர்கள் கை மேல் பலன் வந்து அமையும். எனக்கு எந்த பலன் கொடுக்கல, எனக்கு எதுவுமே அமையலைன்னா நீங்க முயற்சியில் ஈடுபடவில்லை அப்படின்னு அர்த்தம். அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொடுக்குற தெய்வம் கூரை பிச்சு கொடுக்கும். அப்படிலாம் கொடுக்காது. கொடுக்குற தெய்வம் எங்க கூரை பிரிச்சு கொடுக்கும்? நம்ம வீட்டுல உட்காந்த கூரையா வந்து பிச்சுட்டு பணம் முட்டையா போட்டுட்டு போவோம். விடாமுயற்சியே நம்மளுக்கு வெற்றி. இப்ப கொடுக்கணும்னு நம்ம தெய்வம் தயாராயிட்டாலே நீங்க செய்ய வேண்டியது வேலையில உங்க இரட்டிப்பு லாபம் கொடுத்துருவார்.
நீங்க ஒரு ஐநூறுரூவா சம்பளக்காரர் அப்படின்னாலே அன்னைக்கு ஏதேனும் ஒரு சின்னதா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வேலை செஞ்சாலே எந்த பக்கம் கூட ஒரு இரநூறுவா வச்சுக்கணும்னு சொல்லி யாராவது கொடுக்குறாங்கன்னா அதுதான் நம்மளுக்கு ஒரு தன பிராப்தம். ஆனா நம்ம ஒரு ஐநூறுரூவா சம்பளக்காரர், அவ்வளவுதான். அப்போ நம்ம சராசரி வருமானம் பதினஞ்சாயிரம் ரூபாய். அப்ப அன்னைக்கு ஏதேனும் ஒரு அதிகமாக ஒரு வேலை செய்திருந்தால் ஒரு இரநூறுவா கொடுக்குறாங்கன்னா அதுதான் நம்மளுக்கு ஆதாயம் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே கோடீஸ்வர யோகம்லாம் குழு கூரை பிச்சு கொடுக்குறோம்ல பொய், பழமொழி பழமொழியே. ஆனா விடாமுயற்சியே நம்மளுக்கு உயர்வே தரும். அதுதான் அந்த ஜோதிடத்துக்கு உண்டான தன்மை. நீங்கள் தனு ராசிக்காரர்கள் விடாமுயற்சியில் ஈடுபடுறீங்க. அதிலே கேது பகவானுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய மூல நட்சத்திரம் அருமையான காலம். ஆஞ்சநேயர் வழிபாடு விடாமுயற்சியில் கூடக்கூடியதான். ஆஞ்சநேயருடைய கதை நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, ஆஞ்சநேயருடைய தன்மை நிறைய பார்த்திருப்பீங்க. அவர் எந்தெந்த இடத்துல அவர் தோல்வி அடைஞ்சா அது விடாமுயற்சியில தான் அவர் வெற்றி பெற்றிருப்பார். நம்மளும் நட்சத்திரத்துல பிறந்தவன் சொல்ல முடியாது. அப்ப விடாமுயற்சியில அந்த ஆஞ்சநேயர் பெருமான் என்ன எத்தனை இடத்துல அவமானம் சந்திப்பார், எத்தனை இடத்துல தோல்வியை சந்திப்பார், எத்தனையோ வரலாறு நீங்க பார்த்திருப்பீங்க, எத்தனையோ காணொலி பார்த்திருப்பீங்க, எத்தனையோ புராண கதையை பா பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான். ஆஞ்சநேயர் அத்தனை இடத்துல அவமானப்பட்டாலும் அவர் தளராத மனம் தளராமல் தைரியமாக இருந்து செயலாற்றுவார். நடக்கதை நடந்தே தீரும் அப்படிங்கிறது அவருடைய வைராக்கியம். ஆனா என்னுடைய செயல் நான் வந்து செவனே திறன்பட செயல்படுறேன், நான் சரியான முறையில செயல்படுறேன், நான் வந்து எந்த தவறு இல்லாமல் என்னக்கு பார்த்தாலும் நான் சரியாக செயல்படுறேன்னு அவர் ஒரு வைராக்கியமாக இருந்து செயலாற்றியதால் இன்றைக்கு ஆஞ்சநேயர் பெருமாளை நம்ம வழிபாடு செய்கிறோம். ஆனா அவர் எந்த விதத்திலும் யாருக்கும் மனதாலும் எண்ணத்தாலும் செயலாலும் காயப்படுத்தவில்லை. அந்த ஆஞ்சநேயர் பெருமான் மனதாலும் எண்ணத்தாலும் உடலாலும் யாருக்கும் காயம் ஏற்படுத்தாமல் இருந்ததால் அவருடைய உலகம் பெற்று வாழ்வாங்கு வாழ்றார். அப்போ நம்ம அவனுக்கு தெய்வமாக இன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யறோம்னா அந்த ஆஞ்சநேயர் பெருமான் என்ன செய்தார்? விடாமுயற்சி ஈடுபட்டார். அதனால அதிலே இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே குபேரனுடைய நட்சத்திரம் சொல்லலாம். மகாலட்சுமி நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூர பூராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் அமர்ந்து இருக்குது, சூரியனுடைய நட்சத்திரம் அமர்ந்து இருக்குது. ஆகவே உங்களுடைய தனு ராசிக்காரர்கள் விடாமுயற்சி உங்களுக்கு அருமையான காலம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எண்ணியது என்ன? நான் ஏற்கனவே சொன்னதுதான். இதை இதை இதான் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னு சொல்லி நம்ம பிறகு தான் தயாராக இருக்கணும். இந்த காலத்துல நம்ம கிரகம் பலமாக இருக்குதுன்னு ஒரு காணிலே நம்ம பார்க்குறோம்னா சற்று கவனத்தோடு இருந்து செயலாற்றும் போது நம்ம வெற்றி பெறக்கூடியது. அதாவது இன்னைக்குன்னா இன்னைக்கே கிடையாது, இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி, இந்த வாரத்துல எடுக்கக்கூடிய முயற்சி தனுசு ராசிக்கு பிற்காலத்துல கூட அது பலன் கொடுத்துரும். இந்த காலத்துல ஒரு இஎம்ஐ போட்டு ஒரு வீடு வாங்கலாம், கண்டிப்பா வாங்கலாம். இந்த காலத்துல இஎம்ஐ போட்டு ஒரு வாகனம் வாங்கலாமா, வாங்கலாம். ஆனா அதிகமான கடன்களை போய் மாட்டிக்க கூடாது. ஆகவே கண்டிப்பாக ஒரு இல்லறம் அமைத்துக் கொள்வது, சொந்த வீடு அமைத்துக் கொள்வது சிறந்தது. ஆகவே சுமைகள் இல்லாமல் வாழக்கூடிய தன்மை உருவாக்கிக்கணும். சுமைகள் அதிகமாக சுமை, நம்ம வருமானம் ஒரு லட்சம் ரூபாய், நான் இஎம்ஐ வந்து எழுபதாயிரம் கட்டணும்னா முட்டாள்தனம். இஎம்ஐ நாற்பதாயிரம் முப்பதாயிரம் தான் இருக்கணும். அறுபதாயிரம் நம்ம மேல கையில இருப்பு இருந்தாதான் நம்ம குடும்பம் வந்து சிறப்பாக செயலாற்ற முடியும். ஆகவே நம்ம வாங்கின தொகை முக்கால்வாசி இஎம்ஐ கட்டு என்ன சாப்பிட முடியும், என்ன விஷயத்தை பண்டிகை வந்தால் நம்ம கொண்டாட முடியும், இதெல்லாம் வந்து இந்த தனுசு ராசிகள் சற்று கவனமாக இருந்து செய்யணும். கொடுக்கிறவன் கொடுப்பான் கூரை பித்து அப்படிங்கிறது இந்த தனுசு ராசியை அதிகமா நம்பக்கூடியவர்கள் அதிகமா நம்புவாங்க. அதெல்லாம் சொன்னாலே உடனே நம்பிடுவாங்க. அதுக்காண்டி தான் அவ்வளவு விளக்கம். அதனால அனைத்து விஷயத்திலும் வெற்றி பெற்று வாழணும் இந்த தனுசு ராசிகளை சொல்லி விடைபெறுகிறேன்.